Hi all, welcome back to my channel. இன்றைக்கி வீட்டில் இருக்க பொருளை வச்சே ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, குயிக்காக செய்கிற ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருளை நான் எடுத்து வச்சுட்டேன். ஒரு கப் வந்து இட்லி மாவு இல்லைன்னா தோசை மாவு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் கடலை மாவு. இது கூட வந்து நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. நீங்கள் வேணும்னா வந்து ஆப்ப சோடா வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம், வேணான்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா வந்து மாவை பிணைஞ்சிருங்க. நீங்கள் தண்ணி வேணால் லைட்டாக சேர்த்துக்கோங்க. இந்த பதத்துக்கு வர்ற மாதிரி நீங்கள் பிணைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி காய வச்சுருவோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம பிணைஞ்சு வச்சுருக்க மாவை வந்து ஒன்று ஒன்றா போட்டுடுங்க. இது சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். நீங்கள் ரெண்டு சைடுமே அப்படியே திருப்பி விட்டு வேக விட்டிங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்துடும். எடுத்துருங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் வந்து பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த மாதிரி மழை டைம்லேயும் வந்து நல்லாயிருக்கும். நீங்களே இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே சாஃப்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.